Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி என்ன சமையல்? நீங்களாம் எப்படி இருக்கீங்க? யோசனை பண்ணி பண்ணி கன்ஃபியூஸாக இருக்குது. யோசனை பண்ணுறதுக்கு மேலே எங்கள் விஸ்கிக்கு ஒரு வாழைப்பழத்தை கொடுத்துட்டே யோசனை பண்ணுவோம். தினம் என்ன சமையல் பண்ண, என்ன சமையல் பண்ண, என்ன சமையல் பண்ண ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காக்காக்கு வந்துட்டார். உங்களுக்கு காக்காக்கு சாப்பாடு வைக்கிற பழக்கம் இருந்தால் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். டீயை வச்சுட்டு கொஞ்சம் அங்கே ஹாலுக்கு போனால் டீ எல்லாம் பொங்கி ஊற்றிட்டு இனி இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். நான் என்ன நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே சமையல் பண்ணிட்டு கடைசியாக தான் டீ குடிப்பேன். இப்போ டீ உள்ளே போனால் தான் கொஞ்சம் யோசனை வரும் போல். வாங்க டீ குடிக்கலாம். சியர்ஸ். நீங்கள் டீ குடிச்சிங்களா, காஃபி குடிச்சிங்களா? கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் எப்போவுமே மோஸ்ட்லி டீ தான் ரொம்ப விரும்புவேன், டீ தான் ரொம்ப பிடிக்கும். வாங்க நம்ம இப்படி பால்கனியில் கீழே உட்காந்து யோசனை பண்ணிக்கிட்டே டீ குடிக்கலாம். என்ன சமையல் பண்ணலாம், என்ன சமையல் பண்ணலாம். சரிங்களா? சியர்ஸ். இவ உடனே வந்துடுவா, இவ என்ன விட்டுட்டு எங்கே போயிட்டான்னு. நான் நம்ம தோட்டத்தில் பாவக்காவை அறுவடை பண்ணலான்னு நினைக்கிறேன். ஆனால் இவர் சொல்கிறார் இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படின்னு சொல்கிறார். பெருசானா இன்னும் உனக்கு கூடுதல் வெஜிடபிள்ஸ் கிடைக்கும், பாவக்காய் கிடைக்கும்னு. இப்போ 6-7 இருக்குது, ஆனால் ஒரு ஆளு கூட பத்தாது. அதனால் இன்னும் கொஞ்சம் பெருசாகும்னு விட்டாச்சு. செடிங்களாம் பாருங்கள், இல்லை எங்கள் செடி உங்களுக்கு குட் மார்னிங் சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ பண்ணணும்னு ஏதோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் பருப்பு எடுத்துட்டேன். கத்திரிக்காய் ஃப்ரிட்ஜில் தேடலாம் பார்த்தா போன வாரம் கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தேன், ஞாபகமே இல்லை கத்திரிக்காய் இருந்துன்னு. அரை கிலோ கத்திரிக்காய் இல்லை 1/4 கிலோ கத்திரிக்காய் மும்பாயிட்டு நமக்கு மிச்சம் கிடச்சிது இவ்வளவு தான். வாங்க இதை போட்டு எதனா ஒன்று பண்ணலாம். பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி, வெங்காயம், பருப்பு கத்திரிக்காய் கடைசல் தான் இன்னைக்கு. உங்கள் வீட்டில் என்ன? தனி மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக உப்பு. இனி நல்லா ஒரு கிண்டு கிண்டி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா உங்களை திரும்பி பார்க்காம மூடி வச்சுருங்க. பருப்பு கடைசலுக்கு தாளிக்கலாம். பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம். இதுக்கு பெருங்காயம் பேர் எதுக்கு வந்தது பார்த்தீங்களா? இது வந்து பெரும் வேலைலாம் செய்யுமா, அதுக்கு பெருங்காயம் பேர் வந்திருக்கும் போல். இதில் கொஞ்சமாக தாளிக்கும் போது சாம்பார் மசாலா. இந்த சாம்பார் மசாலானா பருப்பும் கத்திரிக்காவும் நல்லா தாளித்து கொடுக்கும் போது நல்ல ஒரு மணம் ஃப்ளேவர் வரும். அதுக்காக தான் கடைசியில் கொஞ்சோண்டு சாம்பார் பொடி. நம்ம கத்திரிக்காய் கடைசல் ரெடி. கத்திரிக்காய் பருப்பு கடைசல் ரெடி. இது சப்பாத்திக்கு ரைஸ்க்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பாடும் கொதி வந்துட்டு அடுத்து மீல் மேக்கர் பண்ண போகிறேன். கொஞ்சம் நல்லா வேக வச்சு பாயில் பண்ணி கொஞ்சம் வெந்நீரில் போட்டு எடுத்துட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு முட்டை, கொஞ்சோண்டு பெப்பர். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. கொஞ்சமாக முருங்கைக்கீரை, மீல் மேக்கர், கொஞ்சமாக பெப்பர், கொஞ்சமாக உப்பு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதுக்கு மசாலா ஐட்டம் ஒன்றுமே இல்லை, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எதுவுமே கிடையாது.
நம்ம சாதம் வடிச்சாச்சு. இந்த பக்கம் நம்ம காக்கா குருவி கொஞ்சம் சாப்பாடு வச்சிடலாம். அடுத்து என்ன, சப்பாத்தி தான். எதில் பொழுது ஆரம்பிக்குதோ ஆரம்பிக்கலையோ சப்பாத்தியில் தான் போய் முடியும். சப்பாத்தி இல்லாதனாலே கிடையாது. அடுத்த வேலை நம்ம தோசை. அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை. நேற்று நைட்டில் மாவு அரைச்செல்லாம் சூப்பராக புளிச்சிட்டு பாருங்கள். உங்களுக்கு யாருக்கு எத்தனை தோசை வேணும்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் எண்ணி எண்ணி தான் சுட்டு தருவேன். ஃப்ரெண்ட்ஸ், என்றைக்குமே எனக்கு ரவுண்டாக தோசை ஊற்றவே வராது, என்னன்னு தெரில. அடுத்து கொஞ்சமாக நம்ம தேங்காய் சட்னி ரெடி. என் வீட்டில் இன்றைக்கி இதுதான், இவ்வளோ தான் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இட்லியா தோசையா? ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டில் இன்றைக்கி இவ்வளோ தான். இதுக்கு மேலே காட்ட முடியாது. காட்டிக்கிட்டே இருந்தாலும் வேலைக்கு போக முடியாது, சரிங்களா? இப்போ நான் கிச்சன் வேலையை முடிச்சுட்டு குளிச்சுட்டு டக்குன்னு வேலைக்கு பிறக்கணும், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு கண்டிப்பாக உங்கள் ஆதரவு வேணும், சரிங்களா? எனக்கு சப்ஸ்கிரைபர் கூடிக்கிட்டே போகுது, ஆனால் ஃபாலோவர்ஸ் வந்து இல்லை. அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களை நான் கடவுளாக நினச்சி கேட்குறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மக்களால் நான், மக்களுக்கே நான். Bye bye, love you. மீண்டும் நாளை சந்திக்கலாம். பாய்.